يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகள் எல்லாம் மிகச்சிறந்த வார்த்தை, நாளை மறுமை நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படும் என வல்லவன் அல்லாஹ்வினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட வார்த்தை அவனுடைய வார்த்தையான அல் குர்ஆன் என்றும், வழிகாட்டல்களில் வாழ்க்கை முறைகளில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா கால சூழ்நிலைகளிலும் எடுத்து நடக்க முடியுமான ஒரே வழிகாட்டல் வாழ்க்கை முறை அன்னலார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வாழ்க்கை முறையான சுன்னா என்றும், மார்க்கத்தில் மோசமான கர்மம் மார்க்கம் என்ற பெயரில் மார்க்கத்தினுள் புதிது புதிதாக உண்டு பண்ணப்படுக என்றும், அவ்வாறு உண்டு பண்ணப்படக்கூடிய அனைத்தும் பிதாக்கள், பிதாக்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் அடியானை நாளை மறுமை நாளில் நரகப்படுகுலிக்கே இட்டுச் செல்லும் என்ற அன்னலாரின் எச்சரிக்கை பொன்மொழியை உங்களுக்கு மத்தியில் முன்மொழிந்தவனாக. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் வல்ல அல்லாஹுவை பயந்து அவனுடைய ஏவல் விளக்கல்களுக்கு கட்டுப்பட்டு வாழுகின்ற பொழுது உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது ஷஹாதா கலிமாவை மொழிந்த வண்ணம் மரணிப்பதற்கு அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வல்ல அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நாமெல்லாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதில் ஆரம்ப சில நாட்களை கழித்தவர்களாக இந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இஸ்லாத்திலே பல சிறப்புகள் சொல்லப்பட்ட மாதங்களில் ஹஜ்ஜுடைய மாதத்தை போன்று மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக ரமலானுடைய மாதம் காணப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களுக்கு மாற்றமாக இந்த ரமலானுடைய மாதம் வருகின்ற பொழுது ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள், சுவர்க்கத்துடைய வாயில்கள் திறக்கப்பட்டு நரகத்துடைய வாயில்கள் அடைக்கப்படுகின்றன என்ற செய்தியை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ரமலானுடைய மாதத்துக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு வந்திருக்கின்றது? ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ரமலானுடைய மாதத்தை அதிகமாக சிறப்பித்து பார்த்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு பதிலாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் பகரா நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்கின்ற பொழுது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதம் என்றால் என்ன என்பதை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகின்ற பொழுதே அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், நோன்பு பிடிக்கின்ற மாதம் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை, மாற்றமாக அல் குர்ஆன் இறங்கிய மாதம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எனவே நோன்பு பிடிக்கின்றோம் என்பதற்காக வேண்டி நாம் அல் குர்ஆனுடன் அதிகம் தொடர்பு வைத்துக் கொள்வதா, அல்லது அல் குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதற்காக வேண்டி நாங்கள் நோன்பு நோக்கின்றோமா என்று பார்க்கின்ற பொழுது, இந்த அல் குர்ஆனிய வசனத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது தெளிவாகவே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், ரமலானுடைய மாதம் என்பது அல் குர்ஆன் இறங்கிய மாதம். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், எனவே யாரெல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைகின்றார்களோ அவர்கள் நோன்பு நோக்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கின்ற பொழுது கூட ரமலானுடைய மாதத்தில் அல் குர்ஆனுடனான தொடர்பை நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படுத்தி இருப்பதை காண முடியுமாக இருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களை விடவும் ரமலானுடைய மாதம் வருகின்ற பொழுது அதிகமாகவே சதக்காக்கள் தான தர்மங்களில் ஈடுபடுவார்கள். குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், வகான யல்காஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமதான் ஃபயுதாரிசுஹுல் குர்ஆன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாள் இரவும் வந்து அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்து விட்டு செல்வார்கள். அந்த வேளையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக தான தர்மங்கள் கொடுப்பார்கள் என்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இதனால் தான் இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த ஹதீஸை பார்க்கின்ற பொழுது ரமலானுடைய மாதத்தில் அல் குர்ஆனை படிப்பது, அல் குர்ஆனுடைய அமர்வுகளில் கலந்து கொள்வது மார்க்கத்தில் வரவேற்கத்தக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் காண முடியுமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. எவ்வாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானுடைய நாட்களிலே ஒவ்வொரு இரவும் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்களோ, நாங்களும் அதே போன்று இந்த ரமலானுடைய மாதத்தில் அல் குர்ஆனை பயிலுவதற்கு, அது சொல்லக்கூடிய செய்திகளை ஆராய்வதற்கு நாங்களும் அத்தியாவசியப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ரமலானில் அல் குர்ஆனை அல் குர்ஆன் தொடர்பை நீடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை அஹ்மது கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் ரமலானிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கியாமுல் லைல் தொழுகையிலே ஈடுபட்டேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரத்துல் பகராவை ஆரம்பித்தார்கள். அதன் பின்னால் சூரத்து நிசாவை ஆரம்பித்தார்கள். அதன் பின்னால் சூரத்து ஆலு இம்ரானை ஆரம்பித்தார்கள். இவ்வாறு ஒரே ரக்காத்தில் அத்தனை சூறாக்களையும் ஓதி முடித்த பின்னால் தான் ருக்குவுக்கு சென்றார்கள் என்ற செய்தியை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய நாட்களில் அல் குர்ஆனுடனான தொடர்பை அதிகப்படுத்தி இருப்பதை காண முடியுமாக இருக்கின்றது. சஹாபாக்கள் சலஃபுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கின்ற பொழுது கூட சுஃபியானு ஸௌர் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் ரமலானுடைய நாட்கள் வந்துவிட்டால் ஏனைய எல்லா இபாதத்துக்களையும் வைத்து அல் குர்ஆனுடனே ஒதுங்கி விடுவார்கள் என்ற செய்தியை காண முடியுமாக இருக்கின்றது. முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அல் குர்ஆனுடைய மாதம் வந்துவிட்டால் அந்த ரமலானுடைய மாதம் வந்து வருகின்ற பொழுது ஒரே மாதத்தில் அறுபது தடவைகள் அல் குர்ஆனை ஹத்ம் செய்வார்கள் என்ற செய்தியை எல்லாம் நாம் காண முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இந்த ரமலானுடைய மாதம் என்று வருகின்ற பொழுது நோன்புக்கு அடுத்தபடியாக நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான இபாதத்து இந்த அல் குர்ஆனுடன் உடல் உறவை நாங்கள் பலப்படுத்திக் கொள்வதாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனுடான உடல் உறவை வைத்துக் கொள்வதாக இருந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன? வெறுமனே நாங்கள் பல ஹத்தும்களை ஓதிவிடுவதன் மூலமாக, பல தடவைகள் அல் குர்ஆனை பூரணமாக ஓதி முடிப்பதன் மூலமாக அல் குர்ஆனுடான உடல் உறவை உறவை பூர்த்த பூர்த்திப்படுத்தியவர்களாக மாறிவிடுவோமா என்று கேட்டால், அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் ஃபுர்கானிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் சொல்லக்கூடிய ஒரு முறைப்பாட்டை சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, நாமெல்லாம் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கின்றோம் நபிகளார் எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தோடு இரக்கத்தோடு காணப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நாள் தினம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனை ஓதுகின்றார்கள். ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜினா பிக அலா ஷா அலா ஹாஉலாஇ ஷஹீதா. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சாட்சியாளனை நாங்கள் கொண்டு வருகின்ற பொழுது, நபியே உம்மை உம்முடைய சமுதாயத்துக்கு எதிராக சாட்சியாளனாக நாங்கள் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் என்ற அந்த அல் குர்ஆனிய வசனத்தை ஓதுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். ஏன், நான் ஒரு நாள் என்னுடைய சமுதாயத்துக்கு எதிராக சாட்சி சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுமே என்று அழுதார்கள். ஒவ்வொரு தடவையிலும் லௌலா அன்ன ஷுக்கா அலா உம்மதி, என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் இல்லை என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் ஒவ்வொரு வுதுவுக்கு முன்னாலும் மிஸ்வாக்கு செய்யுமாறு ஏவி இருப்பேன் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய உம்மத்துடைய நலவை பார்த்த, தன்னுடைய உம்மத்தின் மீது இரக்கம் கொண்ட அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை பற்றி முறையிடக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னவென்றால், அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வகால الرسول யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன கௌமி, என்னுடைய சமுதாயம் இந்த குர்ஆனை புறக்கணிக்கப்பட்டதாக எடுத்துக் கொள்வார்கள் என்று மறுமை நாளிலே அல்லாஹ்விடம் சொல்லிக் கொடுக்க போகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, எனவே அல் குர்ஆனுடைய பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளிலே முறைப்படுகின்ற பொழுது நாங்கள் அதிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் அல் குர்ஆனுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். அல் குர்ஆனுடனான உறவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையில் கட்டியெழுப்புமாறு சொன்னார்களோ அந்த முறையிலே கட்டியெழுப்பினால் மாத்திரம்தான் மறுமை நாளிலே நபிகளாருடைய முறைப்பாட்டிலிருந்து நாங்கள் தப்பித்து விடலாம். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே முதன்மையான கடமை அல் குர்ஆனை சரிவர ஈமான் கொள்ள வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய பேச்சாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட எந்த விதமான மாற்றங்களுக்கும் உட்படாது இன்று வரைக்கும் காணப்படக்கூடிய ஒரே வேதம் என்ற சரியான ஈமானை நாங்கள் கொண்டிருப்போமாக இருந்தால் தான் அல் குர்ஆனை பற்றிய சரியான ஈமானை கொண்டவர்களாக மாறுவோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான் தானே, யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅக்குமுர் ரசூலு பில் ஹக்கி மிர் ரப்பிக்கும் ஃபஆமினு கைரல் லக்கும். மனிதர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு அல் குர்ஆனை கொண்டு வந்திருக்கின்றார். ஃபஆமினு கைரல் லக்கும், நீங்கள் அதனை ஈமான் கொள்வீர்களாக இருந்தால் அது உங்களுக்கு நலவாக அமைந்துவிடும் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை சரிவர ஈமான் கொள்ள வேண்டும். அந்த ஜின்கள் ஈமான் கொண்ட செய்தியை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். குல் ஊஹிய இலைய அன்னஹு இஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா யஹ்தி இலர் ருஷ்தி ஃபஆமன்னா பிஹ். ஜின்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை ஓதுவதை கேட்ட பின்னால் அவர் அதனை ஈமான் கொண்டு தங்களுடைய சமுதாயத்திடம் போய் ஈமான் கொள்ளுமாறு சொன்ன செய்தியெல்லாம் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அந்த அல் குர்ஆனை பற்றிய சரியான ஈமான் நம்மிடம் தேவைப்படுகின்றது. அல் குர்ஆன் அன்று ஹலால் என்று சொன்ன விடயம் இன்றும் ஹலால் தான். அல் குர்ஆன் அன்று ஹராம் என்று சொன்ன விடயம் இன்றும் ஹராம் தான் என்று சரியான நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்க வேண்டும். எவ்வளவு தான் நச்சு கருத்துக்கள், நாஸ்திகர்களுடைய பூசல்கள் வந்தாலும், எவ்வளவு காலம் தான் மாறுபட்டாலும் அல் குர்ஆன் சொல்லக்கூடிய எந்த ஒரு செய்தியும் இந்த காலத்துக்குமாக இருக்கலாம், எந்த காலத்துக்கும் ஒத்து வரக்கூடியதென்ப அந்த ஆணித்தரமான நம்பிக்கையை நாங்கள் வைப்போமாக இருந்தால் தான் நாம் உண்மையாகவே அல் குர்ஆனை ஈமான் கொண்டவர்களாக மாறுவோம். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அடுத்ததாக அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே இன்னொரு மிக முக்கியமான கடமை என்னவென்றால் அல் குர்ஆனை ஓத வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவப்பட்டிருக்கின்றார்கள். சூரத்துன் நம்லிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்னமா உமிர்து அன் அஅபுத ரப்ப ஹாதிஹில் பல்தத்தி அல்லதி ஹர்ரமஹா வ லஹு குல்லு ஷைஇன் வ உமிர்து அன் அகூன மினல் முஸ்லிமீன வ அன் அத்லுவல் குர்ஆன். முஸ்லிம்களில் ஒருவனாக நான் ஆகியிருப்பதற்கும் அதே போன்று அல் குர்ஆனை ஓதுவதற்கும் நான் ஏவப்பட்டுள்ளேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை ஓத வேண்டும். அல் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அதற்குரிய பயனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லி காட்டினார்கள். நாளை மறுமை நாளில் என்னுடைய உறவுகள் எல்லாம் என்னை விட்டு ஓடுகின்ற பொழுது, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் என்னை விட்டு புறக்கணித்து செல்கின்ற பொழுது, இக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி, இந்த அல் குர்ஆன் மாத்திரம் எங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனுடனான உறவை நாங்கள் புதுப்பிப்பதாக இருந்தால் அல் குர்ஆனை ஓதுவதை அதிகரிக்க வேண்டிய கடமை பாட்டிலேயும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை ஓதுகின்ற விடயத்தில் நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு சில பகுதிகளும் இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, எவ்வளவு ஓதுகின்றோம் என்பதை விடவும் எவ்வளவு இஹ்லாசுடன் ஓதுகின்றோம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இஸ்லாத்திலே எந்த ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தாலும் அங்கே நீயத்தை பொறுத்துத்தான் அந்த அமல் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். மக்களிடம் காட்டுவதற்காக வேண்டி நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஐம்பது அல் குர்ஆனை முடித்து விட்டேன், ஐநூறு அல் குர்ஆனை முடித்து விட்டேன் என்று பட்டம் பெறுவதற்காக வேண்டி நாங்கள் அல் குர்ஆனை ஓதுவோமாக இருந்தால், போன ரமலானிலே இத்தனை அல் குர்ஆனை முடித்தேன், இந்த ரமலானிலே இத்தனை அல் குர்ஆனை முடித்தேன் என்று மக்களிடம் தம்பட்டம் அடிப்பதற்காக வேண்டி நாங்கள் அதிக அதிகமாக அல் குர்ஆனை ஓதுவோமாக இருந்தால், நாங்கள் எவ்வளவு தான் நேரம் எடுத்து அல் குர்ஆனை ஓதினாலும் அந்த அல் குர்ஆனிலே அந்த ஓதலிலே எந்த பெருமதியும் இல்லை என்பதை நாமெல்லாம் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அதற்குரிய ஒழுக்கங்களை எவ்வாறு ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் சொல்லி தந்திருக்கின்றார்களோ அந்த முறையிலே ஓத வேண்டும். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை தர்த்தீலாக அழகிய முறையில் நிதானமாக ஓதுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். லைஸ மின்னா மல்லம் யதகன்ன பில் குர்ஆன், யாரெல்லாம் ராகம் எடுத்து அழகிய தொனியிலே அல் குர்ஆனை ஓதவில்லையோ அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் என்ற அல்ல என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்ற பொழுது நாங்கள் நிதானமாக வேகமாக ஓதுவதை தவிர்த்துவிட்டு இத்தனை ஜுசுக்களை நான் ஓதி முடிக்க வேண்டுமே என்று நாங்கள் ஓதுவதை தவிர்த்துவிட்டு வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அழகிய முறையில் நிதானமாக ஓதுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அடுத்ததாக அல் குர்ஆனை ஓதுகின்ற விடயத்திலே பொதுவாகவே எங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட விடயம் என்னவென்றால் மூன்று நாட்களுக்குள் தான் அல் குர்ஆனை ஓதி முடிக்கலாம். பொதுவான சட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் சாதாரணமான நாட்களில் அல் குர்ஆனை ஓதுவதாக இருந்தால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய வழிகாட்டல், ஒரு மாதத்திலே நீங்கள் அல் குர்ஆனை ஓதுங்கள் என்று சொன்ன பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அதை விடவும் சக்தி இருக்கின்றது அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொன்ன பொழுது பத்து நாட்களிலே ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் மீண்டும் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே இதை விடவும் அதிகமாக எனக்கு ஓதுவதற்கு சக்தி இருக்கின்றது என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக மூன்று நாட்களுக்குள் ஓதி முடியுங்கள், அதை விட அதிகமாக ஓதிவிட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன செய்தி இருக்கின்றது. பொதுவாக சாதாரண நாட்கள் என்று வருகின்ற பொழுது மூன்று நாட்களுக்குள் தான் அல் குர்ஆனை ஓதி முடிக்கலாம், இரண்டு நாட்களிலே ஓதி முடிக்க முடியாது. ஆனால் இந்த ரமலானுடைய காலப்பகுதி என்று வருகின்ற பொழுது அது விசேடமான நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த விசேடமான நாட்கள் அல் குர்ஆன் இறங்கிய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலே வரையறையின்றி அல் குர்ஆனை ஓதலாம். தர்த்தீலாக ராகம் எடுத்து நாங்கள் நிதானமாக ஓதுவோமாக இருந்தால் வரையறையின்றி அல் குர்ஆனை ஓதலாம். இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதனைத்தான் அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும், ராகம் எடுத்து ஓத வேண்டும், தர்த்தீலாக ஓத வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு சில விடயங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். நம்மில் பலர் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், எவ்வளவு தான் அல் குர்ஆனை ஓதுவதற்கு ஆசை இருந்தாலும் எனக்கு ஓதுவதற்கு முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய காட்சியை காண முடியுமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும் சிறப்பு சலுகையை வழங்கினார்கள். வல்லதி யக்ரஉல் குர்ஆன வ யததஅ ஃபீஹி வ ஹுவ அலைஹி ஷாக்குன் லஹு அஜ்ரான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் அல் குர்ஆனை கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு சாதாரணமானவர்களை விடவும் இரண்டு கூலிகள் இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, எனக்கு அல் குர்ஆனை சரிவர சரளமாக ஓதத் தெரியாது என்பதை நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு சலுகை அல்ல. அதனை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நாங்கள் திக்கி திக்கியாவது ஓத வேண்டும். நேரமில்லை என்று சொல்வது ஒரு சலுகை அல்ல. முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த ஹதீஸுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள். மூன்று லட்சத்துக்கும் அதிகமான ஹதீஸ்களை மன்னமிட்டவர்கள், பல பிரதேசங்கள் தாண்டி பயணம் செய்தவர்கள். அந்த முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புகார் ரஹிமுல்லா அவர்கள் அவ்வளவு தான் வேலை பளுகள் இருந்தாலும் ரமலானுடைய மாதம் என்று வருகின்ற பொழுது ஒவ்வொரு ரமலானிலும் பகல் பொழுதிலே ஒரு ஒரு அல் குர்ஆனை ஹத்ம் செய்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் நம்முடைய வேலை பளுக்கள் எந்த அளவு இருக்கின்றன என்பதை பற்றி நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, நமக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது, நேரம் கிடைக்காவிட்டால் நேரம் எடுத்தாவது நாங்கள் அல் குர்ஆன் தொடர்பை அதிகரிக்க வேண்டும். அல் குர்ஆனை தர்த்தீலாக ராகம் எடுத்து ஓத வேண்டும். அவ்வாறு அல் குர்ஆனுடனான தொடர்பை அதிகரித்தவர்கள் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் வல்ல அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அல் குர்ஆன் ஒரு இட ஒரு இடத்திலே ஓதப்படுமாக இருந்தால் அல் குர்ஆனை செவிமடிக்க வேண்டிய கடமை பாடும் நமக்கு இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, வஇதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ லஹு வஅன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். அல் குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஊ லஹு, அதற்கு நீங்கள் செவிமடுங்கள், வஅன்சிது மௌனமாக இருங்கள், லஅல்லகும் துர்ஹமூன், அவ்வாறு இருந்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனை செவிமடிக்க வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற சஹாபாக்கள் ஓத அல் குர்ஆனை செவிமடுத்துக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். உம்மு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மிம்பரிலும் சூரத்து காஃபி ஓதுவார்கள். ரசூலுல்லாஹ் ஓதுவதை கேட்டு நான் அதனை மன்னமிட்டுக் கொண்டேன் என்ற செய்தியை சொல்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது அதனை செவிசாய்க்க வேண்டும். ஆனால் இங்கே கவனித்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. நம்மில் பல சகோதரர்களை காண முடியும், கடை வாசல்களிலே அங்கே அல் குர்ஆனை ஒலிபரப்பு விட்டு விடுவார்கள். அதே போன்று வீடுகளிலே ஒலிபரப்ப விட்டு விடுவார்கள். அங்கே கேட்பதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இதனை பற்றி இப்னு பாஸ் ரஹிமுல்லா அவர்களிடம் ஒரு பெண்மணி ஃபத்வா கேட்கின்றாள். என்ன சொல்கின்றாள் என்றால், ரமலானுடைய காலப்பகுதியிலே நான் நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹுடனான தொடர்பை அதிகரித்துக் கொள்வதற்கு முயற்சிக்கின்றேன். சமையலறையில் வேலை செய்கின்ற பொழுது அங்கே நேரம் வீணாகி போவதன் காரணமாக அல் குர்ஆனை அவ்வாறே ஒலிபரப்ப வைத்துவிட்டு நான் வேலைகளில் ஈடுபடுகின்றேன். இது சரியா பிழையா என்று கேட்கின்ற பொழுது இப்னு பாஸ் ரஹிமுல்லா அவர்கள் சொன்னார்கள், நீ வேலை செய்து கொண்டு அல் குர்ஆனை செவிசாய்க்க முடியுமாக இருந்தால் மாத்திரம்தான் அல் குர்ஆனை அவ்வாறு ஒலிபரப்ப வைத்துவிட்டு உனக்கு வேலை ஈடுபட ஈடுபடலாம். அவ்வாறு இல்லாத பொழுது அது அல் குர்ஆனுக்கு செய்யக்கூடிய அவமரியாதை என்ற செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இந்த விடயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே இன்னொரு மிக முக்கியமான கடமை என்னவென்றால், அல் குர்ஆனை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். அது சொல்லக்கூடிய செய்திகள் என்ன என்பதை பற்றி ஆராய வேண்டும். கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக முபாரகுன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியதக்கர உலுல் அல்பாப். ஏன் இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது, லியத்தப்பரு ஆயாத்திஹி, இந்த அல் குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக வேண்டி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, நாங்கள் ததப்புர் பண்ண வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கின்றோம். அரபு மொழி தெரிந்தவர்கள் பாக்கியமுள்ளவர்கள். இந்த கியாமுல் லைல் தொழுகையிலே நீடித்து ஓதப்படுகின்ற பொழுது அங்கே ஒவ்வொரு வசனத்துடைய பொருளையும் உணர்ந்து அந்த அவர்கள் ரசிக்கின்றார்களே, அவர்கள் பாக்கியமுடையவர்கள். அவ்வாறு இல்லாத பொழுது நமக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இன்று நமக்கு தமிழ் மொழி தெரியுமா? தமிழ் மொழியிலே தர்ஜுமாக்கள் இருக்கின்றன. சிங்களம் தெரியுமா? சிங்களத்திலே இருக்கின்றன. ஆங்கிலம் தெரியுமா? ஆங்கிலத்திலே இருக்கின்றன. அவ்வாறு தான் பிரதிகள் இல்லையா? போனிலே பார்க்கலாம், பள்ளிவாயலுக்கு வந்து பார்க்கலாம். வசதிகள் ஏராளமாக இருக்கின்ற பொழுது நாளை மறுமை நாளில் நமக்கு கேள்வி கணக்கும் அதிகமாகவே இருக்க போகின்றது. அல் குர்ஆனை படிக்க வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கின்றது. அதே போன்று அல் குர்ஆனை அமல் செய்ய வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கின்றது. இதனால் தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது ஃபஅர்இஹா சம்அக, காது கொடுத்து கேளுங்கள். ஒன்றோ அல்லாஹ் தஆலா ஒரு விடயத்தை ஏவுகின்றான் அல்லது ஒரு விடயத்தை தடுக்கின்றான் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல் குர்ஆனிய வசனங்கள் ஓதப்படுகின்ற பொழுது அந்த அல் குர்ஆனிய வசன வசனங்கள் எனக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல போகின்றது, எனக்கு ஏதோ ஒரு நலவை ஏவ போகின்றது, எனக்கு ஏதோ ஒரு கெடுதி ஏவ போகின்றது அந்த என்ற எண்ணப்பாட்டிலே நாங்கள் அல் குர்ஆனை அணுக வேண்டும். அல் குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை சிந்திக்க வேண்டும். அதனை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பத்திலே தான், இவ்வாறான கடமைகளை செய்கின்ற பொழுதுதான் அல் குர்ஆனுக்கு நாங்கள் செய்த கடமைகளை சரிவர பூர்த்தி செய்தவர்களாக மாறுவோம். அவ்வாறு இல்லாத பொழுது எவ்வளவு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத் வைத்தாலும், எவ்வளவு தான் நாங்கள் ஐவேளை தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுதாலும், மறுமை நாளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகால الرسول யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, இறைவா என்னுடைய சமுதாயம் இந்த அல் குர்ஆனை புறக்கணிக்கப்பட்டதாக எடுத்துக்கொண்டார்கள் என்று மறுமை நாளிலே முறைப்படுகின்ற பொழுது அந்த முறைப்பாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்கும் வந்து சேரும். அல்லாஹு தாலா அவ்வாறான ஒரு நிலைமை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய வாழ்க்கையில் நேரம் கிடைக்கின்ற பொழுது, நேரம் இல்லாவிட்டால் நேரம் எடுத்தாவது அல் குர்ஆனுடனான தொடர்பை, அதற்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.